Hello my dear subscribers, welcome to I'm Naga YouTube channel. இன்னைக்கு வந்துட்டு நம்ம யானையை பற்றின வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னங்க திடீர்னு யானை பக்கம் போகிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுப்புலட்சுமியோட இறப்புலேருந்து என்னால் மீண்டு வரவே முடியல. அது என் மனசுக்குள்ளே ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. ரொம்ப எனக்கு அப்படியே ரெகுலர் லைஃப்பை கண்டினியூ பண்ண முடியாத அளவுக்கு என்ன இப்படி ஆயிடுச்சு, அந்த யானை என்ன பாவம் பண்ணுச்சு அப்படிலாம் தோணிட்டே இருந்துச்சு. அப்பதான் எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு. நம்மலாம் வந்து இந்த கொடைக்கானல் ஊட்டி அப்படிலாம் போகும்போது யானை அந்த பக்கம் வந்துருச்சுன்னா எந்த கார் எந்த மனுஷன் வந்தாலும் துரத்துறதுக்கு தான் வழி பாக்குது. ரெண்டாவது யாராவது கையில கிடைச்சா தூக்கி போட்டு மிதிக்கிறதுலதான் அது கம்பீரமான தோற்றத்தோட இருக்குது. ஆனா அதே யானை கோயிலுக்கு வரும்போது எப்படி யாருன்னே தெரியாதவங்கள மேல தூக்கி வச்சு சவாரி பண்ணுது. அவ்வளோ கம்பீரமா ராட்சச தோற்றத்தோட இருக்கிறது. ஒரு பத்து ரூபாய்க்காக வேண்டி யார் யாரையோ தோல்ல தூக்கி ஏன் சுமக்குது? இந்த பாகன் எதுக்கு கம்பு கையில கம்பு வச்சுட்டு அதை குத்தி இவ்வளோ கொடுமைப்படுத்தும் போது அது எப்படி உடனே அவங்கள மாத்தி ஏறி உட்கார விடுது அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தேன். அப்பதான் எனக்கு தோணுச்சு, எந்த விஷயமே ஒரு நாள் நடக்காது, பல நாள் பக்குவப்பட்டாதான் நடக்கும் அப்படின்ட்டு. அப்ப நான் நெட்ல சர்ச் பண்ணும்போது தான் இந்த விஷயம் என் கண்ணுல பட்டுச்சு. யானை பாகனுக்கு யானையாலதான் சாவு அப்படின்னு நம்ம ஊர்ல எல்லாம் சொல்ற வழக்கம் கேள்விப்பட்டிருப்போம். அது எதனாலன்னு நீங்க என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? பழகும் போது பாகனோட சொல் பேச்சை கேட்கறதுக்கு பயங்கரமா கொடூரமா அடிப்பாங்களாம் யானைய. அதனால யானை அந்த காயத்தோட வடுவ வலியையும் மனசுலயே ஞாபகம் வச்சுட்டே இருக்குமாமா. மஸ்து நேரத்துல, அதாவது மதம் பிடிக்கும் போது வாய்ப்பு கிடைச்சா அந்த கோபத்தை வெளிப்பட்டு ருத்ர தாண்டவம் ஆடிருமா. முக்கியமா மதம் பிடிக்கும் போது தலைமை பாகனை யானை பக்கத்துல இருக்கவே மாட்டானாம். காரணம், யானைக்கு தான் பாகம் மேல இருக்கிற வன்மம் வெளிப்படும் நேரம் அப்பதான் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு யானையை பழக்கும் போது அந்த யானையை சுத்தி நாலஞ்சு கும்கி யானையை நிப்பாட்டுவாங்க. ஒரு ஏழு எட்டு பாகனையும் அந்த யானைக்கு முன்னாடி நிறுத்துறாங்க. ஆளுக்கு ஒரு குச்சியை கீழே போடுவாங்களாம். அதாவது வரிசையா ஏழு பாகன் நிக்கிறாங்க, சுத்தி அஞ்சு கும்கி யானை நிக்குது, நடுவுல சாதாரணமா ஒரு யானை நிக்குது. அந்த பாகனுக்கு முன்னாடி ஆளுக்கு ஒரு ஒரு குச்சியை கீழே போடுறாங்க. பக்கத்துல ஒரு கும்கி இருக்கும். அது எப்படி குச்சி எடுத்து பாகன் கையில கொடுக்கணும் அப்படின்னு திருப்ப திருப்ப வந்து இந்த சாதாரண யானைக்கு சொல்லி கொடுத்துட்டே இருக்கும். அவ்வளவு சுலபத்துல புது யானை குச்சி எடுக்காதான். ஆனா அது எடுக்கிற வரைக்கும் கும்கி யானை விடாதான். புது யானைய தந்தங்களால முட்டி நொறுக்குமா கும்கி யானைகள்லாம் சேர்ந்து. பாகன்கள் ஒன்றரை இன்ச்சு தடிமன்ல ஆறு அடி நீளத்துல ஒரு வாரம் விளக்கெண்ணெயில ஊற போட்டு தீயில வாட்டி யானைக்காகவே ஸ்பெஷலா தயார் செஞ்சு வச்ச மூங்கில் பிரம்புகளை வச்சு அடிச்சுட்டே இருப்பாங்களாமா. வளைச்சு விட்டா வடிவத்துல ரப்பர் முனைக்கு மாதிரி முட்டுமாமா. மனுஷன் அதுல ஒரு அடி வாங்கினா செத்துருவானாம். அதால அடிச்சு அடிச்சு வெளுத்து பிளிரிக்கிட்டே இருக்குமா. ரெண்டு காலையும் மேல தூக்கி நிக்குமா. ஆனா குச்சியை மட்டும் எடுக்கவே எடுக்காதாம். எடுக்கிற வரைக்கும் கும்கியும் விடாதான், பாகன்களும் விட மாட்டாங்களாம். கடைசியா அடி தாங்காம குச்சியை எடுத்து எந்த பாகன் கையில குடுக்குதோ அவன் தான் அந்த யானைக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு அர்த்தமா. இத்தனை கொடுமைக்கு அப்புறமா குச்சி எடுத்து பாகன் கையில கொடுத்து அவன் தான் அந்த யானைக்கு பிடிச்சிருக்குதுன்னு அதை நிரூபிச்சு இனி அவனோட கட்டுப்பாட்டுல தான் யானை இருக்கும். அவன் தான் வாழ்நாள் முழுசும் அந்த யானைக்கு தலைமை பாகன். இப்ப யானையை பிடிச்சவனை தேர்ந்தெடுத்தாச்சு. இனி யானைக்கான பயிற்சி ஆரம்பம். அதாவது இப்போ வந்து பாகனும் யானையும் மட்டும்தான் சூஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் தான் யானைக்கு பயிற்சியே இருக்குது. அதை அதை பழக்கிறதுக்குள்ள தும்பிக்கையை தூக்க முடியாத அளவுக்கு கண்ட்ரோல்ல அடைச்சிருவாங்களாம். மூணு நாளைக்கு சாப்பாடு தண்ணி எதுவுமே கொடுக்க மாட்டாங்களாம். நாலாவது நாள் தான் பாகனை பார்த்து கெஞ்சுமா யானை. கொஞ்சம் கரும்பும் வெல்லமும் கொடுத்து ருசி காட்டி பசியை தூண்டி சொல் பேச்சு கேட்டா கரும்பும் வெல்லமும் கிடைக்கும் அப்படின்னு யானைக்கு உணர வச்சு வழிக்கு கொண்டு வருவானா அந்த பாகன். அதுக்குள்ள அந்த யானைய அடி உத சித்திரவாத அப்பப்பா படிக்கவே மோ உடலெல்லாம் கூசி கண்ணீர் வடிஞ்சிருச்சு. அந்த பாகனை பார்த்தாலே மோ யானைக்கு மனசுல ஒரு வித கிளி ஏற்படுற மாதிரி பண்ணிடுவானாம். என்ன பயமும் பாசமும் ஏற்பட்டாலும் அவ்வளவு சீக்கிரம் தான் மேல யாரையும் ஏற விடாதான் யானை. கட்டங்கடைசியா என்னைக்கு அந்த யானை பாகனை முழுசு எந்த எதிர்ப்பும் இல்லாம தான் முன்னங்கால மடக்கி கொடுத்து அதன் வழியா மேல ஏறி உட்கார அனுமதிக்குதோ அன்னைக்கு பூஜை போட்டு கும்கியோட துணையோட கண்ட்ரோலை திறப்பாங்களாம். பாகன் யானை மேல உட்கார்ந்து தான் கண்ட்ரோலை திறந்து வெளியில வரணுமா. இந்த மாதிரி ப்ரொசீஜர்லாம் கரெக்டா நடந்தாதான் அந்த யானை முழுசா பழக்கப்பட்டதுக்கான அடையாளம்னு சொல்றாங்க. இதெல்லாம் நடந்து முடியவே நாற்பத்தெட்டு நாள் ஆகுமாமா. கோயம்புத்தூர் மாவட்டத்துல பதிமூணு பேரை கொன்ன அரசால ஷூட்டிங் ஆர்டர் கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய ரவுடியான மக்னா யானை இன்னைக்கு முதுமலை கேம்ப்ல மூர்த்திங்கிற பேர்ல அவ்வளவு சாதுவா இருக்குது. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? இந்த அளவுக்கு ட்ரைனிங் தான். மஸ்து அப்படின்னு சொல்லுவாங்க மதம் பிடிக்கிறத. இது எப்ப ஆரம்பிக்கும் அப்படின்னா நவம்பர்ல இருந்து ஜனவரிக்குள்ள யானைகளோட இணை சேர்க்கை காலம் ஆரம்பிக்குமா. நெத்தியில இருந்து மஸ்து நீர் வடியும். மஸ்துனா அது ஒரு விதமான நீர். பாகன் மேல பாசம் இருக்கிற யானை மஸ்து ஆரம்ப நிலையிலேயேமோ பாகனை எச்சரிக்கை பண்ணிருமாமா. சாதாரணமா ஒற்றை கால் சங்கிலி தான் போடுவாங்களாம். ஆனா மஸ்து அறிகுறி ஆரம்பிக்கும் போதேமோ ரெண்டு காலுக்கும் சங்கிலி போட்டுருவாங்களாம். சாதாரணமா அங்க சத்த பார்த்தா கட்டுப்படும் யானை மஸ்து நேரத்துல கட்டுப்படாதான். அதுக்கப்புறமா யாருமே கிட்ட நெருங்க முடியாது. மூணு மாசம் அதுக்கு ஒரே இடம்தான். அந்த மஸ்து நீரோட வாசம் ரொம்ப தூரத்துக்கு வீசுமா. அந்த வாசம் வந்தாலேமோ எந்த காட்டு யானையும் அந்த ஏரியாலேயே நிக்காதான். மஸ்து நிலையில இருக்கிற யானை வினோதமா நடந்துக்கிறமாமா. ரொம்பவே ரெஸ்ட்லெஸ்ஸாவும் இருக்குமாமா. தும்பிக்கையை தூக்கி தந்தத்து மேல போட்டுக்கிட்டு பயங்கரமா கத்தம் விட்டுட்டு உரு உருன்னு உருமிக்கிட்டே இருக்குமா. எப்பவும் யானையோட உருமல் சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்குமா. அதனாலேயேமோ யானையோட உருமல் சத்தம் கேட்டாலே அந்த பக்கம் போக கூடாதுன்னு சொல்றாங்க. கோபத்தோட அறிகுறி பார்வை வெறிச்சு இருக்குமா. மண் செடி கொடி எல்லாத்தையும் தலை மேல போட்டுக்கிட்டு ரொம்ப பசி எடுக்கிற வரைக்கும் சாப்பிடவே சாப்பிடாதான். மஸ்து நீரை தும்பிக்கையால தொட்டு தொட்டு ருசி பார்க்குமா. அதுவே யானைக்கு மேல மேல வெறியேறுமா. அதனால மஸ்து நேரத்துல நூறு பேர் எதிரில நின்னாலும் அபார ஞாபக சக்தி இருக்கிற யானை தன்னோட பாகன் மேலதான் பகையை தீர்த்துக்குமா. தன்னிலை மறந்து வெறி கொண்டு முதல்ல அவனை தான் தேடி அவனை எப்படியாவது முடிச்சு தள்ளிடணும், அவன் தம் மேல காமிச்ச எல்லா விஷயத்தையும் திருப்பி பண்ணணும்னு அவ்வளோ ரெடியா காத்துக்கிட்டு இருக்குமா. சிக்கனா அன்னைக்கு அக்கு வேற ஆணி வேற பிரிச்சு போட்டு போயிட்டே இருக்குமா. இதெல்லாம் எதுக்கு? நம்ம வீட்டுல இருக்கிற ஒரு குழந்தைய யானை தூக்கிட்டு போய் அது கூட வச்சு வளர்த்தா நம்மளுக்கெல்லாம் எப்படி இருக்கும்? அந்த குழந்தை எப்படியோ ஒரு இதுல மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா யானைகள்லாம் சேர்ந்து அழுகும் போது நம்ம அதை ஏத்துக்கிருவோமா? அதே தான் நம்மளும் பண்றோம். அது பாட்டுக்கு காட்டுல சுத்தி திரியறதை புடிச்சு இந்த கொடுமைப்படுத்தி வியாபாரத்துக்காக வேண்டி அதை கொண்டு வந்து கோயில்ல வச்சு அது இறந்த உடனேமும் எல்லாரும் சுத்தி நின்று அழுது யாருக்கு என்ன கிடைக்க போகுது? வாழ்ற வயசுல அதை அம்மா அப்பாவை விட்டு நீங்க பிரிச்சிடுறீங்க. அதோட கூட்டத்தோட சுத்தி திரிய விடாம அதை விட்டும் பிரிச்சு அதோட இணைய விட்டும் பிரிச்சு கோயில்ல கொண்டு வந்து அடைச்சிடுறீங்க. சன்னியாசம் போறது நம்மளோட இஷ்டம், நம்மளாதான் முடிவெடுத்து போறோம். அதே மாதிரி கோயில்ல வந்து தங்கணும்னா யானை தான் முடிவு பண்ணணும். அந்த காலத்துல எல்லாம் இந்த மாதிரி சடங்குகள் இருந்ததா எங்கேயுமே பார்க்க முடியல. இப்பதான் ஒரு நூறு வருஷமா இப்படி யானையை கொண்டு வந்து கோயில்ல அடைச்சு வச்சு அதோட மனுஷ பழக்கங்களை எல்லாம் சொல்லி கொடுத்து பத்தாக்குறைக்கு அதை டான்ஸ் ஆடி வீடியோ எடுக்க வைக்கிறாங்க. அப்படி இப்படின்னு அதை கொடுமைப்படுத்துற வேலை தான் நிறைய நடக்குது. இதனால எந்த பிரயோஜனமே கிடையாது. ஒரு சிலர் இதை வச்சு லாபம் மட்டும்தான் பாக்குறாங்க. சாதாரணமா அறுபது வருஷம் வரைக்கும் வாழக்கூடிய யானை கோயிலுக்கு வரும்போது ஐம்பது வருஷம் ஐம்பத்தி மூணு வருஷம் இப்படியே இறந்துருது. மனுஷனோட வாழ்நாள் கூட தான் அறுபது வருஷம் எழுபது வருஷம்னு முடிவு பண்றாங்க. ஆனா அதை தாண்டி வாழ்றவங்க இல்லையா? அதே மாதிரி அது அதோட இடத்துல இருந்துச்சுன்னா அதை தாண்டியும் வாழும். நம்ம அதை பிடிச்சு வந்து அடைச்சு வச்சு இத்தனை கொடுமைப்படுத்தி அதை உயிர் எடுக்கிறது பாவக்கணக்குல மட்டும்தான் சேரும். கடவுளோட வாகனம் நாங்க தடவி தடவி வளர்த்தோன்ற புண்ணியம் எல்லாம் சேராது. ஏன்னா தேவையில்லாத கொண்டு கொண்டு வந்து நம்ம வளர்க்கறதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது, அதுல எந்த பலனும் கிடையாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல மீட் பண்ணலாம். டாடா, பாய்.